இந்த பள்ளியை ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்புற வழிநடத்தி எமக்கெல்லாம் ஒரு ரோல் மாடலாக இருந்தவருமான பாசத்திற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய எம் பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர் திருவாளர் ஜோசப் சேவியர் அவர்களை திருவுருவத்தினை திறந்து வைக்க அன்போடு அழைக்கிறேன். கெபியினை அர்ச்சித்து புனிதப்படுத்த எம் பள்ளியினுடைய தாளாளர் தந்தை அவர்களை அன்போடு.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பின் பரலோக பிதாவே, கடந்த 27 ஆண்டுகளாக புனித அந்தோணியாருடைய பெயர் தாங்கிய இப்பள்ளிக்கு இந்த நாளிலிருந்து புனித அந்தோணியாருடைய சிறுபத்தை நாட்டி யாரெல்லாம் கெபியாக உருவத்திலோ வடிவத்திலோ வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு இறையாசி கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உருவாக்கியிருக்கிற இந்த கெபியினை உமது வல்லமையுள்ள திருக்கரத்தால் ஆசீர்வதித்தருளும். இந்த புனித அந்தோணியாரை பார்க்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியரும், இவ்வளாகத்தில் வருகின்ற ஒவ்வொரு பெற்றோர்களும், அனைத்து மக்களும் இவருடைய அன்பையும் அருளையும் ஆசிரையும் பெற்று மாணவர்கள் அறிவிலும் ஞானத்திலும் ஆன்மீகத்திலும் வளர புனித அந்தோணியார் இப்பள்ளி வளாகத்தையும் பள்ளி வாகனத்தையும் மாணவ மாணவியர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் ஆண்டு முழுவதும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், நோய் நொடிகளிலிருந்து அவர்கள் கல்வி அறிவை நிறைவாக பெற்று தங்களது வாழ்வை வளமைப்படுத்திக் கொள்ள இவர்கள் ஆன்மீகத்தில் வளர இந்த கெபி உருவாக உருத்த அனைத்து நல்வுள்ளங்களையும் இணைத்து நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து வல்லமையுள்ள வலதுகரத்தாலும் இடதுகரத்தாலும் புனித அந்தோணியார் எம் பள்ளியை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த கெபியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. ஆமென்.
தற்போது உடனடியாக நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக இருக்கின்றன. வாழ்த்துரை கூட்டமானது இப்போது ஆரம்பமாக இருக்கிறது. அனைவரும் கலையரங்கத்தில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.